இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.
திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2025 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சி பாட்காஸ்டில் இந்த வார 48வது தேன்முட்டை நிகழ்ச்சியை உங்களுக்கு தொகுத்து வழங்குவது நான் உங்கள் காசி பபிதானி, திருச்சியிலிருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போன எபிசோடு வரைக்கும் நீங்கள் எல்லாரும் கதை கேட்டிருப்பீங்க. இந்த எபிசோடில் யார் யார் கதை சொல்லியிருக்காங்கன்னு கேட்கலாமா? வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் யார் கதை சொல்ல போகிறாங்களா உங்களுக்கு தெரியுமா? சென்னையிலேருந்து ரயன் சொல்ல போகிறாங்க. அவங்க சோம்பேறியை வச்சு ஒரு கதை சொல்ல போகிறாங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
என் பேர் ரயன். நான் வந்து செயின்ட் மைக்கேல்ஸ் அடையாறில் படிக்கிறேன். நான் இப்போ சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் சொல்ல போகிற ஸ்டோரி பேர் த லேசி மேன். ஒரு நாள் ஒரு மேன் இருந்தானா. இந்த மேன் வந்து எப்பவுமே வேலைக்கே போக மாட்டானா. அவங்க அம்மா வந்து அம்மா அப்பா இதை பார்த்துட்டு ரொம்ப வேதனை பண்ணாங்களாம். இவன் எப்படியாவது வேலைக்கு எப்படி அமுச்சு விடணும், இல்லைன்னா நம்மளுக்கு காசு கிடைக்கும், நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்காதுன்னு இவங்க எப்படியாவது ஃபோர்ஸ் பண்ணி அவனை வந்து வேலைக்கு போக வைக்கிறாங்க. ஆனால் அந்த பையன் திருந்தவே இல்லை. ஸோ அப்புறமா என்ன ஆச்சுன்னா, இந்த பையன் வந்து ஒரு நாள் கார்டனுக்கு போனானா. கார்டனுக்கு போக போறப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு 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 மேன் பார்த்தானா. இந்த மேன் வந்து ஒரு ட்ரீக்கு வந்து ஒரு ட்ரீக்கு கீழே வந்து அன்வான்ட் பிளான்ஸ் இருந்தது. அந்த அன்வான்ட் பிளான்ஸை புடுங்கிட்டு இருக்கான் ஒரு கார்டன் கிட்ட. ஏன் இப்படி புடுங்குறேன்னு அவன் கேட்கறான். இதெல்லாம் அன்வான்ட் பிளான்ஸ்னாலதான் நான் புடுங்குறேன்னு சொல்றான். சரி நீனும் புடுங்குறியான்னு கேட்டான். சரி நானும் புடுங்குறேன். புடுங்கிட்டே இருந்தான். டே நைட்ஸை புடுங்கிட்டே இருந்தான். புடுங்கவே முடியல அந்த பிளான்ட்டை. அப்புறமா அந்த மேன் வந்து சொல்றான், நான் வந்து ஹெவன்ல இருந்து வந்திருக்கேன், நான் வந்து உன்னோட பிரச்சனையை சால்வ் பண்றதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன்னு சொல்றேன். ஏன் நீ இந்த மரத்துக்கு அடியில வந்து இப்போ இந்த கிராஸை புடுங்குற மாதிரி தான் உன் நிலைமையும் இருக்குது, உன் நிலைமையை ஃபிக்ஸ் பண்றதுக்காக தான் நீங்க வந்திருக்கேன்னு சொல்றான். ஸோ வந்து ஒரு 4 ரிங்ஸ் தந்தாங்க. 4 ரிங். அந்த ஒரு ரிங் வந்து லேசினஸ்ஸை போக்க வைக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து இந்த மாதிரி வந்து டிஸ்ஓபே பண்றதுக்கு ஒரு ரிங்கு, இன்னொரு ரிங் என்னன்னா வந்து கேட்காத ஒரு ரிங்கு, அப்புறம் இன்னொரு ரிங் என்னன்னா லாஸ்ட் ஒன் ரிங் வந்து டிஸ்ஓபேனஸ் ரிங் அது. ஸோ இந்த 3 ரிங்கும் போட்டுக்கோ, நீ உன்னோட வாழ்க்கையில நீ நல்லா ஆயிடுவேன்னு சொல்றேன். சரி அது கேட்ட மாதிரி நீ 3 ரிங்கும் போட்டுட்டான். 3 ரிங் போட்டதுக்கு அப்புறமா அவன் வந்து எல்லாம் பாக்குறான். ஆஃபீஸ்க்கு போறான், பழைய மாதிரி ஆஃபீஸ் போறான். நல்லா வந்து நல்ல வேலை கிடைக்குது அவனுக்கு. அப்புறமா அவன் நல்லா குடானதுக்கு அப்புறமா அந்த ரிங் எல்லாம் வந்து 4 ரிங் கழட்டி வச்சிடுறான். ஸோ இந்த மாரல் ஆஃப் the story என்னன்னா, நீங்க வந்து உங்க வந்து ஃபியூச்சர் ஜெனரேஷன்ல நல்லா நல்லா இருக்கணும்.
சூப்பர் ரயன், நீங்கள் எவ்வளோ அழகாக கதை சொல்லியிருக்கீங்க. சோம்பேறித்தனத்தை நீக்கிட்டு எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கணும்னு கதை சொல்லியிருக்கீங்க. எங்கள் வண்ணத்து பூச்சிக்குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும்.
இப்போ யாரு கதை சொல்ல போறாங்கன்னு தெரியுமா? இப்போவும் நம்ம ரயன் தான் கதை சொல்ல போறாங்க. வாங்க கேட்கலாமா?
என் பேர் ரயன். நான் வந்து செயின்ட் மைக்கிள்ஸ்லேருந்து படிக்கிறேன். வேளச்சேரியிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் சொல்ல போகிற கதை பேர் த ரெட் சீ டிராகன். ஒரு ஊரில் ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசருக்கு வந்து எப்பவுமே ஹாப்பியாக இருப்பார். அவர் வந்து அவரோட திங்ஸை அவரே க்ளீன் பண்ணி அவரே எல்லாம் பண்ணுவார். இப்படி ஒரு நாள் ஒரு கனவு வந்துச்சு, இந்த ரெட் சீ டிராகன் பற்றி. அந்த டிராகன் வந்து சண்டை போடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி 4 டேஸ்க்கு இந்த மாதிரி கனவு வந்துச்சு. ஃபிஃப்த்து டே வந்து இந்த மாதிரி வந்து அவங்களோட ராயல் கோர்ட்டு கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு ரெட் சீ டிராகன் பற்றி ஒரு கனவு வருது, அது வந்து என்னன்னு கேட்குறாங்க அந்த கோர்ட்டுக்கிட்ட. அது வந்து ஒன்றும் கனவு இல்லை, அது வந்து உண்மையாக ஒரு புக்கில் அது எழுதி இருக்குது, ஒரு ஃபிஷர்மேன் அதை உண்மையாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துருக்கான்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த அந்த அரசர் வந்து ஃபிஷர்மேனை கூப்பிட்றாரு. அந்த ஃபிஷர்மேன் வந்து அந்த சொல்கிறாரு, நான் ஒரு நாள் கடல்கிட்ட பிடிக்கிற பொறுத்தே ஒரு எலக்ட்ரிக் வேவ் வந்துச்சு. அதை நீ அப்படியே உள்ளே இழுத்துட்டு ஒரு கேசலுக்கு அப்படியே வந்துச்சு. அந்த கேசலில் வந்து இந்த ஒரு பிரின்சஸ் டிராகன்னு இருந்துச்சு. அது எப்போவுமே அது வந்து இது ஷோர்லேருந்து வெளில வந்து ஒரு மனுஷனாக மாறி அதுகிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். அந்த மனுஷங்க தான் பேசிக்கிட்டே இருக்கும். ஆனால் அது ஒரு 3 நாளுக்கு அப்புறமா நான் அதை பார்க்கவே இல்லைன்னு அந்த அந்த ஃபிஷர்மேன் சொல்கிறாங்க. அப்புறம் அந்த வந்து இப்போ இந்த கிங்க்கு ஒரு டவுட்டு, இப்போ நான் எப்படி இப்போ கடலில் மூச்சு விடுவேன்னு கேட்குறாங்க. வந்து சரி இப்போ போய் வந்து புக்கில் லைப்ரரியில் இருக்கிற எல்லா புக்லேயும் சர்ச் பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி பண்ணி எல்லா புக்லேயும் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க லைப்ரரியில். அப்புறம் இந்த ஒரு புக்கு பார்த்தாங்க. அந்த ஒரு புக்கில் வந்து ஒரு யூனிகார்னோட ஹார்னை வந்து பிளஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது அந்த உங்களால் ஒரு வாட்டரில் ப்ரீத் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த அந்த நாள் வந்துச்சு, அந்த உள்ள கடலுக்கு உள்ளே போகிறது. அப்புறமா அந்த ஹார்னை எடுத்துக்கிட்டு அவர் கடலுக்குள்ளே போயிட்டார். அப்புறமா அந்த அந்த எலக்ட்ரிக் கரண்ட் வரல அவருக்கு. ஆனால் என்னதுன்னா அவர் வந்து அந்த ஃபிஷர்மேன் சொன்ன மாதிரியே அந்த ஹம்பேக் டர்ட்டில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறமா அந்த அந்த கேசலுக்கு அரைவ் பண்ணாங்க. அந்த கேசலுக்கு அப்படியே அப்படியே உள்ளே பார்த்தா செம ஆர்கிடெக்சர் இருக்குது. அதில் வந்து நம்மளாலே கட்ட முடியாத ஒரு ஆர்கிடெக்சர் இருக்குது.
வந்து அவர் அந்த வாசலுக்கு அப்படியே வெளில நிற்கிறாரு. ஒரு ஒரு ஃப்ளாஷ் அளவுக்கு ஒரு டிராகன் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது வெளில கண்டினியூஸாக. அப்புறம் அது பார்க்குறாரு. சரி, அப்படியே அப்படியே கீழே குனிறாரு. ஒரு ஸ்டோனு கல் வந்து அப்படியே கிளிட்டர் ஆகுது, மின்னுது. அதை சரி இதை ஏதோ ஒரு சைனாக இருக்கும்னு சொல்லி அதை ஃபாலோ பண்ணுறாரு. இதை ஃபாலோ பண்ணுற பொறுப்பு அந்த கேசலுக்கு பின்னாடி வந்துட்டாரு. பின்னாடி அதை சரி இதுக்கு ஏதோ எண்ட் இருக்குன்னு சரி போயிட்டே இருக்காரு. பார்த்தா ஒரு பாக்ஸு, அந்த பாக்ஸில் அந்த கீ வந்து ஹார்னாக இருக்குது. அந்த அப்புறமா அது இப்படி பார்க்குற பொறுப்பு ஒரு திரும்பலான்னு போக பொறுப்பு ஒரு ஹார்ன் அப்படியே மேலே பறந்துச்சு. மேலே பறந்து அப்படியே அந்த கீக்கு அப்படியே போயிடுச்சு. அப்படியே அந்த கீ கிட்ட போயிடுச்சு. அப்புறம் அதுலேருந்து வெளில வர்றது வந்து ஒரு பிரின்சஸ் டிராகன். வந்து அப்புறமா அந்த அந்த கிங் அப்படியே பார்க்குறாரு அவரு. அவங்க அந்த குவீன் அந்த பிரின்சஸும் அதை பார்க்குறாங்க. சரி, அப்புறம் அந்த வந்து கிங் வந்து கேட்குற, உனக்கு என்ன ஆச்சு வந்து ஏன் இப்படி வந்து இப்படி இப்படி வந்து ஒரு பாக்ஸில் போட்டு உன்னை அடைச்சி வச்சிருக்கான்னு கேட்குறேன். ஏன்னா இந்த ரெட் சீ டிராகன்னு வந்து அந்த டிராகன் இருக்குது. அந்த டிராகன் வந்து நீ அடைச்சி அடைச்சி வச்சுட்டு இருந்தது. அந்த அந்த வந்து இந்த ப்ளூ கிங் டிராகன் ஒன்று இருக்குது. அந்த டிராகன் தான் இங்கே வந்து கிங் அந்த நடத்துகிறவர் வந்து பேலஸ் நடத்துறவர். அந்த டிராகன் வந்து அவரை வந்து ஒரு ஜெயிலில் போட்டுருச்சு. அந்த ரெட் சீ டிராகன் தான் அந்த ஃபுல் இதுவே நடத்திட்டு இருக்குது சொல்கிறாங்க. ஸோ வந்து அந்த அந்த பிரின்சஸ் டிராகனும் அந்த கிங்கும் வந்து அந்த ஜெயில் பார் கிட்ட போகிறாங்க இந்த இதை பார்க்குறதுக்கு. அவரை ரிலீஸ் பண்ணிட்டாரு. இப்போ அவர் சொல்கிறாரு அந்த குயின் அந்த அந்த பிரின்சஸ் கிட்ட, இந்த ஒரு டிராகன் ஸ்டோன் ஒன்று தேவைப்படுது, அதான் இருக்கிறதுலே பவர்ஃபுல்லஸ்ட் ஐட்டம் டிராகன் மட்டும் இருக்கிறது. அது வந்து ஸோ வந்து இந்த ரெட் சீ டிராகன் வந்துருச்சு அதுக்குள்ளேயும். ஸோ இப்படி பார்த்து என்ன நீ பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அதோட அவரோட தலையிலேருந்து ஒரு ஒரு லேசர் பீம் வந்து அந்த பிரின்சஸ் மேலே அடிக்கிற மாதிரி ட்ரை பண்ணுச்சு. ஸோ இப்படி இப்படி ஃபைட் பண்ணுற பொறுப்பே இந்த இந்த சீ சர்பெண்ட் வந்து சொல்கிறாங்க, இந்த டிராகன் ஸ்டோன் யாருன்னா வந்து என்னோட பிரின்சஸ் தான். அந்த அந்த பிரின்சஸ் தான் டிராகன் ஸ்டோன்னு சொல்லி ஒரே ஒரே ஒரு வார்த்தையில் அந்த அந்த வந்து ரெட் சீ டிராகனை காண மறையதில் ஆக்கிடுச்சு. ஸோ அப்புறமா அது அந்த அந்த ரெட் சீ அந்த சர்பெண்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் அந்த குயின் அந்த பிரின்சஸ் டிராகனும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த எலக்ட்ரிக் கரண்ட்டும் திரும்பி வந்துடுச்சு.
ஸோ அவ்வளோதான்.
சூப்பர் ரயன், நீங்கள் டிராகனை வச்சு ரொம்ப அழகாக கதை சொல்லியிருக்கீங்களே. அதுக்காக எங்கள் வண்ணத்து பூச்சி குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நெக்ஸ்ட் யார் கதை சொல்ல போகிறாங்கன்னா நம்ம ரயான் தான் திரும்பி கதை சொல்ல போகிறாங்க. அவங்க இப்போ என்ன கதை சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு தெரியும். அது என்னன்னா எஜிப்டுன்னு சொல்கிறாங்க, கோல்டன் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க. அதில் என்ன கதை இருக்குன்னு தெரில. வாங்க நம்ம கதையில் என்ன கதை இருக்குன்னு பார்க்கலாமா?
என் பேர் ரயன். நான் வந்து செயின்ட் மைக்கிள்ஸில் படிக்கிறேன். நான் வந்து வேளச்சேரியிலேருந்து பேசுகிறேன். நான் இப்போ சொல்கிற ஒரு ஸ்டோரி பேர் கோல்டன் ஹெடட் ஃபிஷ். ஒரு நாள் ஒரு அரசர் இருந்தது இந்த எஜிப்டில். அந்த அரசர் வந்து ஒரு கனவு வந்துச்சு. அந்த அந்த ஒரு விஷன் வந்துச்சு. அந்த விஷனை வந்து போக்க வைக்கிறதுக்காக நிறைய மந்திரவாதி வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் எந்த மந்திரவாதியும் அவரோட ப்ராப்ளம் சால்வே பண்ண முடியல. ஸோ இப்படி ஒரு நாள் அந்த இன்னொரு மந்திரவாதி வந்தார். அந்த மந்திரவாதி வந்து பார்த்துட்டு இது சரியில்லை, இந்த அரேபியன் சீ கிட்ட ஒரு கோல்டன் ஹெடட் ஃபிஷ் இருக்கும், அது வந்து அப்படியே மினிங்கும், அப்படியே அந்த ஃபிஷ்ஷை வந்து எடுத்துடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களோட சன் வந்து கிங்கோட சன்னை வந்து 24 மென்னை வந்து அவர் கூட அவன் வந்து அமுக்கிறாரு. ஸோ அந்த கடலில் இப்படி இப்படி போடுறாரு, வலையை தூக்கி போடுறாரு. ஆனால் அந்த மீனே கிடைக்க இந்த மாதிரி நிறைய நாளாக பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் வரவே அந்த அந்த மீனை வரவே இல்லை. இது லாஸ்ட் ஒரு நாள் வந்துச்சு. அந்த நாள் வரப்பொறுத்து இங்கே வந்து மீனை போய் எடுக்கலாம், நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லி அந்த இது பிரின்ஸை மட்டும் ஒரு தனியாக ஒரு கப்பலில் ஏறி இது வலையை தூக்கி போடுறாரு. இப்போ பார்த்தா அந்த அந்த ஃபிஷ்ஷை வந்து எடுத்துட்டாரு. ஒரு பக்கெட்டில் போட்டு போகிறாரு. ஒரு பாதி தூரி வந்துட்டார். அப்படி வரப்போ அந்த ஃபிஷ் வந்து ரொம்ப சேடாக இருந்தது. அப்போ பார்க்குற. ஸோ வந்து பிரின்சஸ் ஒரு நிமிஷம் நீ யோசிச்சாரு. என்ன யோசிச்சாருன்னா, ஆமாம்ல, இவர் வந்து இந்த கோல்டன் ஹெட் ஃபிஷ்ஷை கில் பண்ணி வந்து அதோட ஸ்கேல்ஸ்லாம் எடுத்து ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறாருன்னு சொல்லி அந்த கடலில் திரும்பி தூக்கி போட்டார். அப்படி தூக்கி போட்டதுக்கு அப்புறமா அது வந்து அவங்க 24 மேன் கிட்ட இல்லை அது வந்து கிடைக்கலன்னு சொல்லிட்டு அந்த கிங் கிட்ட போயிட்டார். அந்த கிங்க்கு சம கோவம். அப்படியே அந்த அவரோட சன்னை வந்து டன்ஜின்ல போட்டார். இப்படி இப்போ வந்து பார்க்குற போது குயின் வராங்க. இந்த குயின் வந்து ஆமாம் உன்னோட ஃபாதர் வந்து இப்படி கோவமா இருக்காங்க, அந்த நான் வந்து உன்னை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி, நீ ஆனால் நான் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ வந்து கப்பலில் ஏறி நீ வேற எங்கேயாவது போயிடணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பிரின்சஸ் ரொம்ப சேடாக இருக்கான். ஏன் அம்மா போகணும்னு கேட்குறான். இல்லை அப்போதான் கதவு திறந்து விடுவேன்னு அம்மா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கதவு திறந்து விட்டு கப்பலில் ஏறி அவங்க அம்மாவுக்கு வந்து பாய் சொல்கிறான் சேடா. இப்படி போக இப்படி இது இது ரொம்ப நாள் ஆகுது போய் போய் அந்த கப்பலில் இப்படி ஒரு ஏரியாவுக்கு ரீச் பண்ணிட்டாங்க. அந்த ஏரியாவுக்கு வந்து இந்த கப்பலை வச்சுட்டு அந்த போறாரு அங்கே. அப்படி போகிறது ஒரு ஒரு வந்து ஹெல்ப்பர் வந்து அவர் கிராஸ் பண்ணுவார். உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்குறாங்க. சரி, அவர் பிரின்சஸ் அந்த பிரின்ஸ் யோசிக்கிறாரு. சரி எனக்கு யாருமே இல்லை, ஸோ வந்து நீ எனக்கு வரியான்னு கேட்குறாங்க. சரி வரேன்னு அவர் சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தனியாக எங்கேயோ போயிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு ஏரியா கிட்ட ரீச் ஆகுறாங்க. அங்கே வந்து அந்த ரீச் ஆகி அந்த மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. அதிகமாக என்ன பேசுகிறாங்க போய் பார்க்குறாங்க. இந்த ஒரு அரசர் இருக்காங்க. அந்த அரசருக்கு வந்து ஒரு இது வந்து பிரின்சஸ் இருக்காங்க. அந்த பிரின்சஸ் வந்து இது 9 o'clock வந்து ஸ்கர்ட்லேருந்து ஒரு பாம்பு வருவான். அப்புறமா இது இப்படி பேசிக்கிட்டே இருந்தாங்களே, யாருமே அவங்கள வந்து மேரியே பண்ணலன்னு சரி பேசிக்கிட்டே இருந்தாங்களாம். சரி இப்போ வந்து இவர் போய் சொல்றாரு, நான் வேணா பண்றேன்னு சொல்றாங்க. நீ பண்ணாத, ஏன்னா அவங்க வந்து அவங்க ஸ்கர்ட்லேருந்து ஒரு பாம்பு வரும்னு சொல்றாங்க. இது வந்து எவ்வளோ பேர் கில் பண்ணியிருந்தா 34 பேரை கில் பண்ணிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவர் திரும்பல. அவர் போய் நான் கண்டிப்பாக போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறேன். சரி சரி நீ திருந்த மாட்டேன்னு சொல்லிட்டு போய் அவரும் போயிட்டாரு. சரி நீ போன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அந்த கேஸ்கிட்ட. அப்புறமா அந்த கிங்கிட்ட போய் சொல்றாரு, நான் அவங்க வந்து குயினை கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். வந்து சரி அப்படி இந்த கிங் திரும்பியும் கேட்குறாரு, நீ வந்து அந்த குயின் வந்து இந்த பிரின்சஸ் வந்து அவங்க அவங்க ஸ்லீவ்லேருந்து ஒரு பாம்பு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாம்பு வந்து அது கில் பண்ணிடுதுன்னு சொல்கிறாங்க. 24 மென்னை கில் பண்ணிடுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து சரி நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து வெட்டிங் பண்ணிட்டு இருக்கான். சரி அப்படி கரெக்டாக 12லேருந்து 9 o'clock அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்துட்டாங்க. அந்த அந்த ஹெல்ப்பர் வந்து ஒரு தனியாக ஒரு கபோர்டில் ஒழிஞ்சிட்டு இருக்காரு. அப்புறமா அந்த 12 o'clock ஆனதுக்கு 9 o'clock ஆனதுக்கு அப்புறமா இந்த பாம்பு வந்து அவங்க ஸ்லீவ்லேருந்து அப்படியே வருது. அந்த வந்து பிரின்ஸை கடிக்க ட்ரை பண்ணுது. டக்குன்னு வந்து அந்த ஹெல்ப்பர் வந்து அந்த வந்து ஒரு ஜாடி அந்த பாம்பை எடுத்து ஒரு ஜாடி உள்ளே போட்டுருச்சு இந்த பாம்பை. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டா. அப்புறமா இல்லை இன்னும் ரெடியா இல்லை. அப்புறமா அவங்க வந்து ஒரு மெஸ் அவங்க ரொம்ப நாள் இருந்தாங்க. அப்புறமா அங்கே வந்து ஒரு மெசேஜ் வராங்க அங்கே. அங்கே வந்து என்னன்னா உங்களோட கிங் வந்து இந்த உங்கள் நாடுக்கு திரும்பி வரலான்னு சொல்கிறாங்க. சரின்னு அப்படியே வந்து அவங்க எல்லாம் 3 பேரும் கிளம்பி போயிட்டாங்க. அவங்க எல்லாம் அங்கே ஹாப்பியாக இருந்தாங்க. ஆனால் அந்த ஹெல்ப்பர் மட்டும் கிளம்பணும். சரி, அவங்க இது வந்து போகிறாங்க. அவங்க 2 பேரும் மட்டும் போய் ஆனால் சொல்கிறாங்க, இது பாதி வழி போக போகிறப்பே நான் யாருன்னா நான் அந்த கோல்டன் ஹெடட் ஃபிஷ் தான். நீ என்னை காப்பாற்றினீங்க, அந்த கோல்டன் ஹெடட் ஃபிஷ் தான் நான். அந்த பிரின்ஸுக்கு வந்து செம ஷாக் வந்துச்சு. என்னது, நீ தான் அந்த கோல்டன் ஹெடட் ஃபிஷ்ஷா அப்படின்னு ஒரு ஷாக் வந்துச்சு. நான் வந்து திரும்பியும் கடலுக்கு ரிட்டர்ன் ஆகணும், நான் இனிமேல் போயிடுவேன்னு சொல்லிட்டு அந்த அந்த வந்து அந்த கோல்டன் ஹெடட் ஃபிஷ் பாய் சொல்லிட்டு அது திரும்பி கடலுக்கு போயிடுச்சு. அவ்வளோதான், இது ஸ்டோரி முடிஞ்சிச்சு.
சூப்பர் ரயான், நீங்கள் அருமையாக கதை சொல்லியிருந்தீங்க. இதே மாதிரி நிறையா கதை சொல்லுங்க. அதுக்காக எங்கள் வண்ணத்து பூச்சி குழு சார்பாக பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். நெக்ஸ்ட் யார் கதை சொல்ல போகிறாங்கன்னு நம்ம இப்போ கதை மூலமாகவே தெரிஞ்சுக்கலாமா?
வணக்கம், நான் வந்து மேரி ரியா. என் பேர் மேரி ரியா. நான் வந்து சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்லேருந்து வரேன். என்னோட இது வந்து நான் எந்த அமைச்சர்னா நீர் அமைச்சர். நான் வந்து ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ரெண்டு பூனையும் ஒரு குரங்கும் இருந்துச்சு. அந்த பூனைங்க வந்து ஒரு ரொட்டி எடுத்துட்டு வந்து எனக்கு கொஞ்சம் கொடு, உனக்கு கொஞ்சம் எடுத்துக்கலான்ட்டு சண்டை போட்டு இருந்தாங்க. அப்போ அந்த குரங்கு வந்து சொல்லிச்சு, கொடுங்க நான் ரெண்டு பேருக்கு சமமாக கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் பாதி ஒன்றுத்துல அதிகமாக ஒன்று கம்மியாக பிரித்து கொடுத்துச்சு. அப்போ வந்து ஒரு பூனை சொல்லிச்சு, எனக்கு மட்டும் கம்மியாக தரேன்னு எடுத்தப்போ அந்த பூனை குரங்கு சொல்லிச்சு, சரி கொடுங்க நான் ரெண்டுத்தையும் சமமாக்கி தரேன்னு பாதி சாப்பிட்டு கொடுத்துச்சு. திரும்பி இது மட்டும் சின்னதாக இருக்குது, அது பெருசாக இருக்குன்னு அதே மாதிரி நிறைய வாட்டி நடந்தப்போ லாஸ்ட் வாட்டி அது நடக்கும் போது ரொம்ப சின்னதாக, அவனுக்கு மட்டும் பெருசாக இருக்கு எனக்கு சின்னதாக இருக்குன்ட்டு கேட்கும் போது ஃபுல்லாக சாப்பிட்டுச்சு. இது குரங்கு வந்து அப்புறமா சொல்லுது, அப்புறமா போயிடுச்சு. அப்புறம் பூனைங்க வந்து நம்மளுக்கு ஒன்றுமே இல்லைன்ட்டு யோசிச்சிருந்தாங்க. இந்த moral of the story is, நம்ம வந்து பகிர்ந்து நம்ம இது பண்ணிக்கிறோம். ஷைன்.
சூப்பர் ரியா, நீங்களும் அருமையாக கதை சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு எங்கள் வண்ணத்து பூச்சி குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். இப்போ யார் கதை சொல்ல போகிறாங்கன்னா திரும்பியும் நம்ம ரயான் தான் சொல்ல போகிறாங்க. என்ன எல்லாருமே யோசிப்பீங்களே, ஸ்டார்டிங்கும் அவங்க தான் ஆரம்பிச்சாங்க, எண்டிங்கும் இவங்க தான் முடிக்கிறாங்க நினைப்பீங்களே. சரி வாங்க, நம்ம கதையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்கலாமா? வாங்க.
என் பேர் நயன். நான் வந்து சென்னையிலேருந்து பேசுகிறேன். செயின்ட் மைக்கிள்ஸ் அடையாறில் நான் படிக்கிறேன். நான் இப்போ சொல்கிற போகிற வந்து கதை பேர் பீகாக் அண்ட் அனிமல்ஸ்.
ஸோ இந்த பீகாக் வந்து, அந்த பீகாக் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பீகாக் அந்த அனிமல்ஸ் வந்து சொல்லும், நீ தான் வந்து அந்த பீகாக் வேறு ரொம்ப செல்ஃபிஷானது. அது வந்து எதுவுமே ஹெல்ப் பண்ணாது, வேறு ஹெல்ப்பே பண்ணாது. அது வந்து எப்போவுமே அது வந்து அழுக்காகாமல் அது அப்படியே அதில் வந்து நல்லா அது நல்லாயிருக்கும். ஸோ இப்படி வந்து தூங்கிட்டு இருக்கப்ப ஒரு கனவு வந்துச்சு. அந்த வந்து அந்த பீகாக் வந்து யாருமே நீ அழகாக இருக்கேன்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அதுதான் எல்லா வேலையும் பண்ணணுமா. இந்த மாதிரி பீகாக் வந்து யோசிச்சுதான், நம்ம இனிமேலேருந்து நம்ம கைண்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம இனிமேலேருந்து நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு, இனிமேல் நம்ம அவங்களுக்கு வந்து எதுவுமே செல்ஃபிஷாக இருக்கக்கூடாது நம்ம முதல்ல அப்படின்னு சொல்லி எந்திரிச்சிருச்சு. அப்புறமா அந்த கனவுலேருந்து அப்புறம் எந்திரிச்சு இந்த எல்லா அனிமல்ஸ்கிட்டையும் சாரி, நான் இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன், நான் வந்து நான் இனிமேலேருந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அது அப்படி சொன்னதுனால எல்லா அனிமல்ஸும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அந்த அந்த லிமிட் ஓட கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ இதில் மாரல் ஆஃப் the story என்னென்னா, எப்போவுமே செல்ஃபிஷாக இருக்கக்கூடாது. அப்படி யாருமே அதர்ஸை வந்து நீ வந்து நல்லா இல்லை, நீ வெளில போன்னு சொல்லக்கூடாது.
சூப்பர் ரயன், வழக்கம் போல இந்த கதையும் ரொம்ப அருமையா சொன்னீங்களே. எங்க வண்ணத்து பூச்சிக்குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நெக்ஸ்ட் யார் கதை சொல்ல போறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? வேற யாரும் இல்ல, நம்ம ருத்ரா கதை சொல்ல போறாங்க. வாங்க கேட்கலாம்.
என் பேர் ருத்ரா. நான் வந்து டொமிங்குப்பத்துல இருக்கேன். ரூத் சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்டால் தான் நான் இப்ப பேசுறேன். நான் வந்து ஒரு சின்ன கதை சொல்ல போறேன். அது வந்து என்ன கதைனா வந்து நம்ம வந்து நல்லது செஞ்சா நம்மளுக்கு எப்படி நல்லது நடக்கும் அந்த மாதிரி ஒரு கதை. இப்போ வந்து ஒரு ஏழை பொண்ணு இருக்கா. அந்த ஏழை பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டத்துல இருந்ததுனால சாப்பாடே இல்லாம இறந்து போயிடுறா. அப்ப வந்து அந்த சாவகால கடவுள் வந்து சொல்றாரு, ஒரு 3 தேவதைகளை அனுப்புறாரு. இந்த ஏழை பொண்ணை வந்து நீங்க சொர்க்கத்துக்கு கூட்டு வாங்க அப்படின்னு சொல்லி 3 தேவதைங்க அனுப்புறாரு. அந்த 3 தேவதைங்களும் வராங்க. அப்போ அந்த 3 தேவதைங்களும் அந்த பொண்ணு கிட்ட வரும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு ஞாபகமா வருது. அப்போ அந்த முதல் தேவதைக்கு ஒரு ஞாபகம் வருது. போன ஜென்மத்துல வந்து அது ஒரு சின்ன பூனையா பிறந்துருக்கு அந்த ஒரு தேவதை. அப்ப வந்து அவளுக்கு ஞாபகம் வருது. அவ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மழை நடுங்கிட்டு இருக்கா. அப்பதான் அந்த வந்து ஏழை பொண்ணு தான் வந்து அந்த குட்டி பூனையை காப்பாத்தி கூட்டிட்டு வந்து வளர்க்குது. அப்ப ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த காசு இல்லாம அந்த பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அந்த பூனைய வந்து ஒருத்தர் வந்து எடுத்துட்டு போயிடுறாரு. அந்த பொண்ணு ரொம்ப ட்ரை பண்றா, அவளால எடுக்க முடியல, அந்த பூனையை வாங்க முடியல. அதனால அந்த பூனை வந்து அந்த பொண்ணு அப்படியே கஷ்டப்பட்டு அந்த அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வர அந்த பூனைய. அந்த பூனைக்கு வந்து ரொம்ப அடிபட்டு இருக்கு. அப்படி இருந்தும் அடிபட்டு இருந்தாலும் பரவாயில்ல சொல்லிட்டு அந்த பொண்ணு கஷ்டத்துலயே அந்த பூனையை வளர்க்குறா. வளர்க்கும் போது ரொம்ப நாள் வந்து ரொம்ப சந்தோஷமா தான் வளர்க்குறா. அதுக்கப்புறம் அந்த பூனை வந்து நோய் வந்து இறந்து போயிடுது. அதனால ரொம்ப கஷ்டப்படுறா.
இன்னும் அப்புறம் வந்து ரெண்டாவது ஏஞ்சல் வந்து அவ கிட்ட வரும்போது ஒரு ஞாபகம் வருது. அவ வந்து போன ஜென்மத்துல வந்து ஒரு சின்ன பொண்ணா பிறந்திருக்கா. அந்த பொண்ணுக்கு வந்து அப்பா அம்மா இல்ல. அதனால வந்து அவளும் ரொம்ப கஷ்டத்திலேயே இருக்கா. அப்போ இந்த பொண்ணு பார்த்து அவ பசியில இருக்கிறத பார்த்து ரொட்டி தரா, அவளும் கஷ்டத்துல இருந்தா பரவாயில்லன்னு. அந்த பொண்ணு பார்த்தா அவ தங்கச்சி மாதிரி பாசமா வளர்க்குறா. அந்த பொண்ணுக்கும் வந்து ரொம்ப நாள் கழிச்சு நோய் வந்து இறந்து போயிடுறா. அப்பயும் அவ ரொம்ப கஷ்டப்படுறா, அந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கே வந்து அந்த பாட்டிக்கு வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. அதனால அந்த பாட்டிக்கு சாப்பாடு தர முடியல, இவளால சாப்பிட முடியல. அதனால அவன் என்ன பண்றான்னா, அந்த பாட்டி வந்து சொல்றாங்க, நான் வந்து கண்டிப்பா வந்து என்னால இருக்க முடியாது, நீ ஏன் நிம்மதியா இரு சொல்லிட்டு அவங்களும் இறந்து போயிடுறாங்க. அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால வந்து அந்த பொண்ணு வந்து அதனாலே அது கஷ்டத்திலேயே வந்து அந்த பொண்ணு இறந்து போயிடுறா. அதை பார்த்து வந்து அந்த சாவோட கடவுள் வந்து ரொம்ப மனசு இறங்கி, இந்த பொண்ணு இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காளே, இந்த பொண்ணையும் வந்து இறத்து நம்ம இன்னும் கஷ்டப்படுத்த கூடாது, இது ரொம்ப பாவம்னு நினைச்சு அவங்க 3 பேரு கூட அந்த 3 பேரையும் வந்து மறுபிறவி வச்சு அந்த பொண்ணையும் வந்து மறுபிறவி வைக்க செய்யறாரு.
சூப்பர் ருத்ரா, அருமையாக கதை சொல்லியிருந்தீங்க. இதே மாதிரி இன்னும் நிறையா கதை சொல்லுங்க. அதுக்கு எங்கள் வண்ணத்து பூச்சி குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நெக்ஸ்ட் யாரு கதை சொல்ல போகிறாங்கன்னா நம்ம ரயன் தான் கதை சொல்ல போகிறாங்க. வாங்க கேட்கலாமா?
என் பேர் ரயன். நான் வந்து அடையார் சென்னை வந்து செயின்ட் மைக்கேல்ஸ் அடையாறில் நான் படிக்கிறேன். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் சொல்ல போகிற கதை பேர் மேஜிக் கவ். ஒரு நாள் ஒரு ரெண்டு விவசாயி இருந்தாங்களாம். அந்த விவசாயி வந்து அவங்க வந்து பணக்காரவங்க. அவங்க வந்து அவங்க ஃபேண்டன் அவங்க பண்ண மாட்டாங்களாம். வேற யாரும் நிறைய பீப்புள் வந்து அவங்களோட லேண்டில் போய் ஹெல்ப் பண்ணுவாங்களாம். ரெண்டு பேருக்கும் அதே தான். நிறையா கவ் வச்சுருப்பாங்க. நான் வந்து நிறைய மேன் வச்சுருப்பாங்க. இது அவங்க ஃபீல்டை வந்து வேகிறதுக்கு, அப்புறம் அந்த மார்க்கெட்டில் போய் செல் பண்ணுறது. ஆனால் ஒரு ஆள் இருந்தார். அந்த ஆளுக்கு அவ்வளோ மணி கூட கிடையாது. அவர் ரொம்ப புவர். அவருக்கு வந்து ரெண்டே ரெண்டு கவு தான் இருந்தது. அவர் தான் எல்லா வேலையும் பார்ப்பார். அவர் கவ்வை ஃபீட் பண்ணுவார். அவர் இருக்கிற காசே ரொம்ப கம்மி தான் அவருக்கு வேறு. ஸோ இது வந்து இந்த மாதிரி அவர் பார்க்குறப்ப இந்த ரெண்டு பணக்காரங்களும் அப்படியே வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கவ்வை வந்து ரொம்ப வந்து நல்லா இந்த கவ் வந்து நல்லா வந்து வேலை செய்யுமா. இந்த கவ் வேற வச்சிருக்கிறது அங்கே தாமஸ் வைக்கிறது. ஸோ வந்து அந்த கவ் வந்து அவங்ககிட்ட இருந்து எப்படியாவது எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து அவங்க அப்படி தாண்டி போகிறப்ப அவர் கேட்டாங்க தாமஸ் கிட்ட, தாமஸ் எனக்கு இந்த கவ் தெரியா, நான் உனக்கு வந்து ஒரு 30 லட்ச ரூபா நான் உனக்கு தரேன்னு சொல்கிறாங்க.
ஆனால் தாமஸ் இல்லைன்னு சொன்னாங்க. எனக்கு காசுலாம் எனக்கு வேணாம், என் கவ்வே நல்லா தான் இருக்குது, நான் உங்களுக்கு எதுக்காக நான் தரணும்னு சொல்லிட்டு அடுத்துமே கிளம்பி போயிட்டார். ஸோ அவங்க பார்த்து ரொம்ப கோவமாகி எப்படி என்கிட்ட இதை சொல்லுவான்னு சொல்லிட்டு இது நம்ம நைட் வந்து அவனோட பேடி ஃபீல்டு அப்படியே எரிச்சு போட்டுடலாம்னு சொல்லிட்டு இதே மாதிரி நைட்டு அவன் தூங்கிட்டு இருக்க ஒரு நெருப்பு எடுத்து அவன் பேடி ஃபீல்டு அப்படியே போட்டான். அப்படியே எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. காலையில தாமஸ் எந்திரிக்க பார்க்குற பொறுப்பு அவங்க கவு காணும், பேடி ஃபீல்டு இருந்து பேடி ஃபீல்டு எரிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் அவங்க கிட்டேருந்து கவ்வை திரும்பியும் வாங்கி அவர் ஊர் ஊராக போறாரு. செல் வந்து அவர் மணியால சரி இந்த கவ்வை செல் பண்ணுவோன்னு சொல்றாங்க. அப்ப வந்து சரி அவர் இப்படி நாடு நாடாக கிராஸ் பண்ணி போறாரு. இப்படி கிராஸ் பண்ணி போகிறப்ப அது ஒரு தண்ணி தாக அடிச்சிருச்சு. இந்த கவு வந்து ஒரு மரம் கிட்ட வந்து டைட் பண்ணிட்டு போயிடுறாரு. அவரோட காசு கூட அந்த அந்த கவு கிட்ட வந்து டைட் பண்ணி போயிடுறாரு. அப்புறமா இந்த கடைக்காரன் வந்து பக்கத்துல ஒரு கடை இருந்தது. அந்த கடைக்காரன் வந்து வெளில போய் ரிலாக்ஸ் பண்ணலான்னு போறாரு. அந்த கவ்வோட கழுத்துலேருந்து காயின் விழுதுன்னு பார்த்தாரு. சரி என்ன அதிசய கவ்வா இருக்கும் போல இருக்குது, இது வேணா வாங்குவோமான்னு கேக்குது. சரி அப்புறம் அதுக்குள்ளேயும் தாமஸ் வந்துட்டான். தாமஸ் வந்து அந்த அந்த கடைக்காரர் கேட்குறாரு, சரி நான் உங்க கவ்வை நான் எடுப்பா, நான் உங்க கவ்வை நான் எடுத்துப்பான்னு கேட்குறேன். சரி நீங்க எடுத்துக்கோன்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த கடைக்காரர் வந்து சொல்றாரு, ஐ ஜாலி, எனக்கு அந்த கவு கிடச்சிருச்சு, அது வேற மேஜிக் கவ் ஆச்சு, எனக்கு நிறைய காசு கிடைக்கும், நான் பணக்காரராயிடுவேன்னு சொல்லிட்டு இப்படி பேராசைப்பட்டு அந்த கவ் வந்து ஆனால் நார்மல் கவ், அவரோட காசு வந்து அந்த அந்த வந்து கவ்வோட கழுத்துல போட்டுட்டு இருந்தாரு. அதுலேருந்து இந்த சாக்குலேருந்து ஒரு ஓட்டை வந்துருக்குது. அந்த ஓட்டையிலேருந்து காசு வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அவர் பார்த்து ஏமாந்துதான் போய் ஆனால் அவருக்கு நிறைய காசு வந்துருச்சு. ஸோ வந்து அவர் இப்போ வந்து நிறைய பணக்காரர் ஆயிட்டாரு. ஆனால் அவரு தான் எல்லா வேலையும் பார்த்தாரு இப்போ. ஸோ இதில் மாரல் ஆஃப் the story என்னன்னா, எப்பவுமே ஏமாறக்கூடாது.
சூப்பர் ரயன், உங்களோட கதை ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்கள் மேஜிக்கல் கவ்வை பற்றி அருமையாக சொன்னீங்க. எனக்கு தலைப்பை கேட்டோன்னே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. எப்படி இருக்கும் கதை அப்படின்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு கதையெல்லாம் கேட்க. நீங்கள் கதையில் சொன்னதுலேருந்து எனக்கு என்ன புரியுதுன்னா, இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் ஏமாத்துறவங்க இருந்தாலும் நம்ம வந்து ஏமாறாமல் புத்திசாலித்தனத்தோட இருக்கணும்னு நீங்கள் இந்த கதை மூலமாக அழகாக சொல்லியிருக்கீங்க. சூப்பர். இதே மாதிரி நிறையா கதை சொல்லுங்க. எங்கள் வண்ணத்து பூச்சி குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நெக்ஸ்ட் யாரு கதை சொல்ல போறாங்க உங்களுக்கு தெரியுமா? கெஸ் பண்ணுங்க நீங்களே.
என் பேர் ஷாலினி. நான் வந்து டுமில் குப்பம் 5th பிளாக்லேருந்து வரேன். ரூட் சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்லேருந்து பேசுகிறேன். நான் உணவுத்துறை அமைச்சர். நான் ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ரெண்டு குரங்கு, அடுத்தது முதல்ல பற்றி ஒரு கதை சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு குரங்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இன்னொரு குரங்கு வந்து நார்மல் நம்மள இது மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஒரு குரங்கு இன்னொரு குரங்கை பார்த்து கேட்கும் போது, நீ ஏன் இப்படி இருக்க, எனக்கு கீழே இருக்கிறதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும். அப்போ வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து ஒரு குரங்கை கீழே தள்ளி விட்டு அது வந்து முதல்ல மேலே போய் விழும். அப்போ வந்து அந்த குரொக்கடைல் வந்து சொல்லும், நம்ம ரெண்டு பேர் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ வந்து அந்த குரங்கு, அப்போ இந்த குரங்கு வந்து சொல்லும் போது, இந்த குரங்கு சொல்லும் போது, நீ வந்து என்னை கடிச்சு சாப்பிடுவ, எனக்கு பயமா இருக்கு அப்படின்ட்டு அந்த குரங்கு சொல்லும். நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், நான் உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், நம்ம ரெண்டு பேர் என்னைக்குமே ஃப்ரெண்டா இருக்கலாம். Moral of the story is please be kind.
சூப்பராக இருந்துச்சு ஷாலினி உங்கள் கதை. இதே மாதிரி இன்னும் நிறைய கதை சொல்லுங்க. எங்கள் வண்ணத்து பூச்சிக்குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும்.
மரத்துல பழத்தை பறிக்க பறிக்க புது பழங்களை தருது பாருங்க. கொடுக்க கொடுக்க பணமும் மனமும் சுரக்கும் அன்பும் பண்பும் அப்படித்தானுங்க. அதனால கொடுக்க பழகுங்க, எடுத்து எடுத்து கொடுக்க பழகுங்க. மரத்துல பழத்தை பறிக்க பறிக்க புது பழங்களை தருது பாருங்க.
இப்போ நம்ம இந்த எபிசோடோட கடைசி பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ எல்லாருமே கதை சொல்லியிருந்தீங்க, அருமையாக சொல்லியிருந்தீங்க. இதை பார்த்து இன்னும் நிறையா குழந்தைகளும் நிறைய கதையோடு வாங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திக்கலாம். பாய் பாய். உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் உங்கள் காசை பவிட்டாலினி, திருச்சியிலிருந்து. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
கொடுக்க பழகுங்க, எடுத்து எடுத்து கொடுக்க பழகுங்க.